அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ulundu vadai எப்படி மிக்சியில மாவு அரைச்சு பக்குவமா பண்றதுன்றதை பத்தி தான் பார்க்க போறோம். நார்மலாவே கிரைண்டர்ல மாவு அரைச்சு வடை சுட்டிங்கன்னா ரொம்பவுமே பர்ஃபெக்டா வரும். அதுவே மிக்சியில மாவு அரைச்சு வடை சுடுறப்போ ஒரு சில நேரம் ஹார்டா வந்துடும், ஒரு சில நேரம் எண்ணெய் குடிக்கும். இந்த மாதிரிலாம் இல்லாம எப்படி வடை கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் எண்ணெய் குடிக்காமையும் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் 1 கப் உளுந்து எடுத்து நல்லா அலசிட்டு ஒரு 2 to 3 hours வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுக்கிறேன். ஏன் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வைக்கிறோம்னா, மிக்சியில் போட்டு மாவு அரைக்கும் போது mixie ஜார் சூடாகும். mixie ஜார் சூடாயிருச்சுன்னா உளுந்து எலும்பி வராது. அப்போ வடை ரொம்ப ஹார்டாக வந்துடும். அதனால நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு மாவு அரைச்சோம்னா உளுந்து கொஞ்சம் நல்லா எலும்பி வரும். 1 கப்பு உளுந்துக்கு 1/3 கப் வாட்டர் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் தண்ணி கொஞ்சமாக விட்டு பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியை ஒரேடியாக ஊற்றிடாம சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணிக்கு பதிலாக ஐஸ் கியூப்ஸ் கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து மாவு நல்லா சாஃப்டாக அரைச்சதுக்கு பிறகு இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கணும். அப்போதான் ஏர் பபிள்ஸ்லாம் ஃபார்ம் ஆகும். இப்போ இதோட ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா தண்ணி விட்டது மாதிரி ஆயிரும். அதோட 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் பெப்பர், ½ டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சால்ட்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு சேர பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதோட 1/4 கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1 கப் உளுந்துக்கு 1/4 கப் அரிசி மாவு தாராளமாக கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் அரிசி மாவு நிறைய சேர்த்து சுடுவாங்க. அந்த மாதிரி சுடும்போது எண்ணெய் வேணால் குடிக்காமல் இருக்கும், ஆனால் வடை ஹார்டாயிரும், சாஃப்டாகவே வராது. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வடை சாஃப்டாக கிறிஸ்பியாக வரும். புதுசாக குக் பண்ணுறவங்களா இருந்தால் உளுந்து வடைக்கு ஷேப்பே வராது. அப்படி இருக்கவங்க இந்த மாதிரி வீட்டில் வடிகட்டி இருக்கும், அந்த வடிகட்டியை தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு அது மேலே வச்சு ஓட்டை போட்டு நம்ம போட்டோம்னா வடை அழகாக வந்து விழுவும். அப்படி இல்லைன்னா நம்ம கையை நார்மலாக தண்ணியில் நனைச்சிட்டு வடை மாவு எடுத்து உருட்டி நடுவில் கட்டை விரலால் ஓட்டையை போட்டு அப்படியே எண்ணெயிலே நம்ம சேர்த்துட்டோம்னா அழகாக பந்து பந்தாக வரும். கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காது, நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.